ஐயா
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
சாமி பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
ஏ பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பவன பஞ்சமி கழக யா இந்திரமாகவே அமர ரோகத்தில்
யோகத்தில் ஆதிக்கும் சிவன் பிள்ளையாய் பிறந்தார்.
அந்த ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்பார்.
ஏ கையில் பிறந்தவருக்கு கையனார் என்றோ,
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்பார்.
இந்த ஆதியில் உள்ளவருக்கு ஐயனார் என்றோ, ஐயனார் ஐயனார் அண்ணத்தல ஐயனார் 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 திருக்குளத்து ஐயனார் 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 ஏ பூலுடைய சாத்தாவா ஏ ஐயனார் ஐயனார் நம்ம அச்சன்கோவில் ஐயனார்.
சாமி ஐயனார் ஐயனார் அனைத்தலை ஐயனார் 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 நிறைகுலத்து ஐயனார் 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 பூலுடையார் சாஸ்தாவா ஐயனார் ஐயனார் அச்சன்கோவில் ஐயனார் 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 பாடலிங்க சாஸ்தாவா ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் ஐயன் வந்து பிறந்தார் என்று ஹரிகர புத்திரனோ சாசா பிறந்தாரே.
கொலாடுங்க. ஏ ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார். ஐயன் வந்து பிறந்தார் என்று ஹரிகர புத்திரனோ சாத்தா பிறந்தார் என்று சங்கடங்க தீர்த்திடவா பொன்னால பூநூலா பொன்பதித்த தாவணமா வெள்ளியால பூநூலா வெண்கலத்தா தாவணமா ஆனபுலி கூட்டத்தோடு சாமி பிறந்தாரா.
சங்கடங்கள் தீர்த்திடவே பொன்னால பூநூலா பொற்பதித்த தான் வடமா வெள்ளியால பூநூலா வெண்கலத்தால் தான் வடமா ஆனப்புலி கூட்டத்தோடு சாமி பிறந்தாரே. ஐயன் வந்து பிறந்த போரு யாரு யாரு வாராரு?
ஐயன் வந்து பிறந்த போது யார் யாரு வாராரு?
வாராளே இசக்கியம்மா, ஏ ஆலமரம் இசக்கியம்மா, செட்டி வழி மறிச்சவளே, ஏ புளியங்குடி இசக்கியவா, அவ சீல புள்ள கையில எடுத்து ஏ வாராளே இசக்கியவா, அவ ஆடி வாரா ஓடி வாரா ஆதாளி போட்டு வாரா.
வாராளே சக்கியம்மா, ஆலமார சக்கியம்மா. ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ
மணிவிளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடல ஐயா, ஏ வெள்ளகால சொடல, அவ ஆடுதாரே பாடுதாரே ஐயாவான சொடல தெய்வம்.
ஏ ஓ
ஏ வாராரே வாராரே எந்த முத்தாரம்மா குலசேகர பட்டினத்தில் குடி கொண்ட முத்தாரம்மா, முத்தாரம்மா வாராளே செட்டிவாளி மறிச்சவளே செங்காட்டு நீலியவா பார்ப்பான வதமுடிக்க பழையநல்லூர் வந்தவளே எலஞ்சி எசக்கியவா புளியங்குடி எசக்கியவா சிந்தாமணி எசக்கியோடு அவ ஆடுதாரு பாடுதாரு அவ ஆதாளி போடுதாரு ஈராத்து காரியவா ஓடிவா சொடலை நிறைகுலத்து ஐயனாரு ஐயாவான சொடல தெய்வம் வாராளே முத்தாரம்மா போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ வாராளே வாராளே செல்ல பிள்ளை சொடல ஐயா ஆதாளி போடுதாரா தாயான இசக்கியம்மா வேலை நல்ல வேலையாச்சு, விளையாடும் நேரமாச்சு.
ஓ ஏ தாயே முத்தாரம்மா குலசேகர பட்டணத்து குடியிருந்த முத்தாரம்மா முத்தாரம்மா வாராளா செட்டி வழி மறுத்தவளே காட்டி நீலியம்மா பாப்பால வழி முடித்தா வந்தவளே சக்கியம்மா கூடிய சக்கியம்மா சிந்தாமணி சக்கியம்மா. ஆதாளே பாடுதாளா ஆதாளே போடுதாளா ராத்தி காரியம்மா இதே சுடல ஐயா குளத்து ஐயனாரோ ஐயனாரே சுடல ஐயா ஆறாளே முத்தாரம்மா போடுங்கம்மா ஒரு குலவா மணிக்குலவா வாராளே வாராளா ஓ ஏ ஆ ஓ வேலை நல்ல வேலையாச்சு. ஓ
வாராளே மாரியம்மா, முத்தாரம்மா ஓடி வாரா.
ஏ முத்தாரம்மா ஓடி வரா.
குலசேகர பட்டினத்தில் குடி கொண்ட முத்தாரம்மா அவ ஆடுவாளாம் பாடுவாளாம், அக்கினிய தூக்கி வாரா.
ஏ குடி கொண்ட முத்தாரம்மா. ஓ ஏ
வேலையான வேலையாச்சு.
வேலை நல்ல வேலையாச்சு.
முத்தாரம்மா முத்தாரம்மா ஓடி வாரா.
ஓ ஓடியா ஓடியா. ஓ
செல்ல பிள்ளை லவகருப்பா வாராளே முப்புடாதி.
பிள்ளை கருப்பையாவா யாராலே முப்படாது.
4000 அம்மாளோடு எண்ணாயிரத்து அம்மா ஓடி வாரா.
4000 அம்மாளோடு 8000 அம்மா வாராளா.
ஆடுதாளே பாடுதாளே.
12 ஓடி வாரா.
ஈராத்து காரியவா, ஏ வீரபாண்டி மாரியவா, குடியிருப்பு ஊரதில கொழுவிருந்த வீரபாண்டி இந்தாய வீரபாண்டி மது பூச கேப்பவளே ஓடி வார வீரபாண்டி சமயபுரம் மாரியவா ஆதாளி போடுவியே.
ஏழாத்து காரியம்மா வீரபாண்டி காளியம்மா குடியிருப்பு உரதிலா குடியிருப்பு வீரபாண்டி எல்லாயே வீரபாண்டியம்மா. ஓ ஓடி வார வீரபாண்டி வர மாரியம்மா. ஆதாளி ஓடுதாளா.
செல்ல பிள்ளை கருப்பசாமி ஆதாளி போடுவாரா.
செல்ல புள்ள லவங்க இருப்பா. ஆதாளி ஓடுவாளா.
பொல்லாத கருப்பசாமி ஆடி வாரா பாடி வாரா,
பொல்லாத கருப்பசாமி ஆடி வார பாடி வாரா.
ஆதாளி போட்டு வாரா.
ஆதாளி போட்டு வாரா.
எந்தாயே முத்தாரம்மா,
எந்தாயே முத்தாரம்மா.
ஏ ஆலமரம் இசக்கியாவா,
ஏ ஆலமரத்தே சக்கியம்மா.
வீரப்பல்லா விருசடையா,
யா வீரப்பல்லா விருசடையா.
வெற்றி கொண்ட திருமுகமா,
உனக்கு வெட்டியை கொண்டா திருமுகமா.
அட்டகாளி 8 பேரும் ஏ வீரபாண்டி மாரியாவா, ஏ கோயம்புத்தூர் ஊரதில ஏ கொழுவிருக்கா வீரபாண்டி, ஏ வீரபாண்டி மாரியவா, அவ ஆதாளி போடுவாளா.
யா அட்டகாலு எட்டு பேரோ. ஏ வீரபாண்டி மாரியம்மா. கோயம்புத்தூர் ஊரதில பொலுவிருக்கா வீரபாண்டியம்மா. வீரபாண்டி மாரியம்மா. யா ஆதாளி ஓடுவாளா.
எந்தா ஏ நாகம்மா, ஏ நாகத்தீர்த்தம் ஆண்டவளே, மதுரை ஏ நாகத்தீர்த்தம் ஓடிவா நாகம்மா.
ஆ எந்தாயே நாகம்மா. ஓ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ சடவுலையா முடிவுலையா.
நாகத்தீர்த்தம் எல்லாம் விட்டு முத்தாரம்மா வாசலில நாகராச நாகக்கண்ணி வாராளை இசக்கியவா, செல்ல பிள்ளை கருப்பசுவாமி ஆதாளி போடுவியே. எந்தாய ஈஸ்வரியே, சடவுளைய முடிவுளைய தாழ்வடங்கள் நின்ற செய்ய அப்புச்சடை அழகி வாராளே இசக்கியம்மா.
ஓ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ கள்ளிக்கு பொடிக்காளா.
நன்னகரம் ஊருக்குள்ள விளையாடி வாராளு, கள்ளிக்கொப்ப ஒடிக்காளு, கக்கத்தில இடுக்குதாளு, ஓடி வார இசக்கியவா, ஆடி வார பாடி வாரா, ஆதாளி போட்டு வாரா.
ஓ ஆ சக்கியம்மா. ஓ ஆ ஏ ஆ ஏ
வேலையான வேலையாச்சு ஓடிவா நாகம்மா.
ஓ
புத்துக்குள்ள இருப்பவளே எந்தாயே நாகக்கண்ணி நாகத்தீர்த்த ஆண்டவளே வாராரே சுடலை வெள்ளகால் ஊரதில ஓடிவா சுடல வாராளே பேச்சியம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு நீலகண்ட வன பேச்சு வாராளே பேச்சியம்மா சொரிமுத்த வாசலில ஓடிவா பேச்சியம்மா வாராளே வாராளே மந்தை சடமாறி ஆதாளி போடுவிய ஓடி வார சடமாறி ஆறாளே பேச்சியவா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியவா தாயான சந்தி மறிச்சா சந்திய மறிச்சவளே வாராளே பேச்சியவா ஆதாளி போடுவிய வாராளே சடமாறி சடவளைய முடிவளைய சடமாறி வாசலில வாராளே பேச்சு கடையநல்லூர் காளியவா ஆதாளி போடுவிய வீரப்பல்லா விரிசடையா விரித்தாடும் தலைமுடியா ஓடி வார பேச்சியவா சொரிமுத்தே வாசலில நீலகண்ட கசத்திலையும் நின்று விளை ஆடி வாரா தாயான பேச்சியம்மா பிள்ளையத்தான் தூக்குவாளா ஒரு விடி மஞ்சண்ணைய உடம்பு எல்லாம் பூசுவாளா ஆடிவாரா பாடிவாரா ஆதாளி போட்டு வாரா அட்டகாளி 8 பேரும் அம்பிகையை இசக்கியவா அட்டாதாக 8 பேரும் வில்லோடு முரசோடு அவ விளையாடி வாராளே கொட்டு மேல முழக்கத்தோடு குளம் ஓட்டு வாராரே பொன்னான மணிக்குளவ சடவுளைய முடிவுளைய
எந்தாய நாகம்மா ஓ ஏ சொல்லலா வெள்ளவாடு ஓரதிலா வாருவார் சொல்லலாயா வாராத கட்ட பேச்சு ஓ நீலகண்ட வன பேச்சு ஓ பெருமத்தை வாசலிலா ஓடி வார பேச்சியம்மா வாராளே வாராளே ஓ ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ போறிய பேச்சு ஓ ஓ ஓ ஏ ஆ ஓ வாராளே வேச்சியம்மா காளியம்மா ஓ ஏ ஆ ஏ ஆ ஓ ஏ ஆ ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஓ அரிக்கும் சிவனுக்கு அரியணை புத்திராஜலா
அரிகரி அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக ஸ்ரீ அனைத்தலையனார் நிறைகுலத்தையனார் வந்து பிறந்தாரே.
அரியணை புத்திராஜலா வந்தாரே. ஆ.
ஒரு பகவதியம்மன் கோவிலில் முதல் முதல்ல முளைப்பாரி கும்மிப்பாட்டு 3 மாணவிகளுமே எனக்கு வந்து பாடி கும்மிப்பாட்டு முத முத ஆரம்பித்தார்கள். அப்பவே என்னை குருநாதராக ஏற்றுக்கொண்டு என்றாவது ஒரு நாள் நான் வில்லு மேடையில் ஒரு நாள் ஒரு பொழுதாவது படிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை சின்ன வயசுல 11ஆம் கிளாஸ் படிக்கும்போது அவளுக்கு ஆசை உண்டு. உனக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ கற்றுக்கொள்ளலாம் என்று நான் தான் பொறுமையாக அவளை வைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது 3 நாளைக்குள் நான் எழுதி கொடுத்த கதைகளை ஒரு வாரத்துக்குள் கற்று 3 நாளைக்குள் படித்து விட்டார். எவ்வளவுதான் குருநாதர் கற்றுக் கொடுத்தாலும் கற்றுக்கொள்வது அவர்களுடைய திறமையினால் தான் வெளிவருகிறது.
இசை அரங்க விழாவிற்கு நன்னகரத்தை சார்ந்த ஊர் பொதுமக்களும் பன்மொழியை சார்ந்த ஊர் மக்களும் குடியிருப்பு சார்ந்த ஊர் மக்களும் குற்றால காவல் நிலையம் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்ததற்கு தென்காசி மாவட்ட திருநங்கைகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.